ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபார்மில் வந்து இப்போ எல்லாருமே கேட்குறது வந்து இப்போ தாய்க்கோழி நிறைய வச்சுருக்கீங்க, எப்படியெல்லாம் வந்து இன்ப்ரீட் ஆயிராதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. அதுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 5 வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம விடையை லைனேஜே நம்ம மாற்றுவோம். வருஷம் ஒருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வர சேவல் நம்ம பொட்டைக்கெல்லாம் மேக்ஸிமம் போட மாட்டோம். வெளியிலேருந்து அப்படியே மாற்றி மாற்றி தான் நம்ம போடுவோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட இருக்க பொட்டையே வந்து லைனேஜ் கொஞ்சம் மாற்றலாம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விடை மட்டும் ஒரு 40 விடை வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் நம்ம செல் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னாங்க எல்லா விடையுமே இதே தரத்தில் தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து குறைஞ்சபட்சமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ தான் இருக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற கோழியெல்லாம். சேவல் பாருங்கள், இது வந்து நம்ம வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதனாலங்க இப்போ நமக்கு விடை வேணும் அப்படிங்கிறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப வயசான விடையை நான் தரமாட்டேன். ஏன்னா இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வயசு 2 வயசு ஆயிடுச்சு விடை எல்லாமே. அதை அப்படியே மாற்றலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 வயசு ஆன உடனே பார்த்திங்கன்னா முட்டையெல்லாம் கொஞ்சம் குறையுது. அதனால் ஓகே நான் வந்து சின்னதாக ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு கோழி 2 கோழி இருக்கும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக செட் ஆகும். அதனால் வந்து விடை யாருக்காச்சும் வேணும் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கால் பண்ணுங்கள், தரமான விடையாக வாங்கிக்கலாம். பாருங்கள் நம்மளோட விடை சைஸ் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். நமக்கு சிக்ஸ் வாங்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும் நம்மளோட விடை சைஸ் எப்படி இருக்கும், நம்ம சேவல் தரம் எப்படி இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நார்மலாக முட்டைடும் போதே பார்த்தீங்கன்னா 3 கிலோ வந்துடும். ஒரு 2 ஈத்து 3 ஈத்து போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயிட் வந்துடும். பாருங்கள். அதனாலங்க யாருக்காச்சும் இப்போ விடை வேணும் அப்படின்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துக்கலாம். பீஸ் ரேட்டு தான், கிலோ கணக்கு கிடையாது, பீஸ் ரேட்டு தான். நல்ல ரேட்டுக்கு தான் கொடுப்போம், தொந்தரவு இருக்காது. ஆனால் நல்லா தரமான சண்டை லைன் விடையாக இருக்கும். நம்மக்கிட்ட ரெகுலராக சிக்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரிங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம அடுத்த ஸ்டாக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஒரு 100 150 தாய்க்கோழி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அது லைனேஜ் மாற்றும் போது பார்த்திங்கன்னா ஒரு 150 தாய்க்கோழி புதுசாக நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம். ரெடி ஆயிருச்சு. அடுத்தது அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்னும் இதோட இப்போ இருக்கிற குவாலிட்டியோட இன்னும் சூப்பரான விடையெல்லாம் ஒரு முட்டோடும் போதே பார்த்தீங்கன்னா 3 கிலோ கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நமக்கு பார்த்தீங்கன்னா ஜனவரி எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 சிக்ஸ் மந்த்லி வந்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. சிக்ஸ் வேணுங்கிறவங்களும் கால் பண்ணுங்கள். நம்ம விடையோட தரத்தெல்லாம் பாருங்கள். அதாவது இதுலேருந்து எடுத்ததே தான், ஆனால் சேவல் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு சேவல் போட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7-8 மாதமாக கஷ்டப்பட்டு ஒரு 150 விடை நம்ம நிறுத்தியிருக்கோம். அடுத்து அது நம்ம பண்ணைக்கு வரப்போகுது. அதுதான் பார்த்திங்கன்னா அப்படி நம்ம மாற்றினால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து இன்ப்ரீட் ஆகாது. லைனேஜ்லாம் பார்த்திங்கன்னா ஒரே சேவல் ஒரே விடை அந்த மாதிரி ஒரே ஒரே லைனேஜாக போகிறது இல்லாமல் எல்லாம் கலந்து போட்டோம்னா சண்டை நல்லாயிருக்கும். கோழியும் பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கம் கொடுக்கும், நல்லா இன்ப்ரீடிங் ஆகாமல் சூப்பராக இருக்கும். அதனாலங்க இனிமேல் நம்ம ஃபார்மில் வந்து ரெகுலராக சிக்ஸும் கிடைக்கும், விடை கிடைக்கும். பட்டா வந்து பார்த்திங்கன்னாங்க கொஞ்சம் சிரமம், அதுவும் நம்ம ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கோம், அதெல்லாம் வந்துடும்.
ஒரு தைப்பொங்கல் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணை வந்து இன்னும் சூப்பராக ரன் பண்ண போகிறோம். சிக்ஸ் வேணுங்கிறீங்களும் கால் பண்ணுங்கள், கோழி வேணுங்கிறீங்களும் கால் பண்ணுங்கள், எடுத்துக்கலாங்க. தரமான கோழிகள் பாருங்கள், வீடியோவில் பார்த்துருங்க, நேரில் வந்து பார்த்துட்டு கூட எடுங்க. நான் வந்து எதுவும் சொல்லலை, நீங்கள் நேரில் வாங்க, பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாங்க. தரமான விடைகள் இருக்குது.